Dear aspirants, so இந்த வார current affairs January eight to ஃபோர்டீனில் first Pravasi Bharatiya Divas அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா, மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து இருபத்தோரு வருஷம் கழித்து இந்தியாவுக்கு திருமண நாளான ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் குறி குறிக்குது. தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதில் அவர் திரும்ப இந்தியா திரும்பி இருந்தார். இன்றைய நாளை தான் வந்து நம்ம பிரவாசி பாரதிய திவாஸ், இந்திய புலம்பெயர்ந்தோர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் சோம்நாத் ஸ்வாபிமான் பர்வ் அப்படின்றது என்னன்னா, கஜினி முகமது ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சோமநாதர் ஆலயத்தின் மீது தன்னுடைய முதல் தாக்குதலை தொடுத்தார். அதனுடைய ஆயிரமாம் ஆண்டினுடைய நினைவை தான் நம்ம வந்து சோம்நாத் சுவாபிமான் பர்வ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். ஸோ இடிக்கப்பட்ட கோயில் புதுப்பிக்கப்பட்டு அதே இடத்துல கட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் பதினொன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராஜேந்திர பிரசாத் தலைமையில் இப்போ இருக்கக்கூடிய புது கோயில் கட்டி திறக்கப்பட்டது. அடுத்தது வேர்ல்டு தமிழ் டயஸ்பரா டே, வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம் ஆனது எதுக்காக அப்படின்னா, தமிழர்களுடைய அடையாளம், ஒற்றுமை, பாரம்பரியம், பரஸ்பரம் வந்து என்னென்னா பொருளாதார ஒத்துழைப்பு, இது அது மட்டும் இல்லாமல் வந்து என்னென்னா தமிழ்நாடு அரசு வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சிறப்பு முயற்சிகள், திட்டங்கள், இது எல்லாத்தையும் வந்து நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தது நேஷ்னல் யூத் டே, தேசிய இளைஞர் தினமானது விவேகானந்தருடைய பிறந்த நாளான பனிரெண்டு ஜனவரியை ஒட்டி நினைவு கூறப்படுகிறது. அடுத்தது உலக ஹிந்தி தினம், ஜனவரி பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் ஐநா சபையில் முதன் முதலாக ஹிந்தி பயன்படுத்தப்பட்டது. அந்த வரலாற்று நிகழ்வை ஒட்டி மன்மோகன் சிங் காலகட்டத்தில் ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒவ்வொரு பத்தாம் தே ஜனவரி பத்தாம் தேதியும் வந்து என்னென்னா ஹிந்தி தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து ஜியாகிரபிக்கல் கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னா எர்த் ரொட்டேஷன் டே, அதாவது பிரெஞ்சு இயற்பியலாளரான லியான் ஃபாக்கோல்ட் அப்படின்ற ஒரு ஜனவரி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பாக ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக கிட்டத்தட்ட வந்து என்னென்னா ஒரு ஒரு செயல்முறை பரிசோதனையாக, செயல்முறை விளக்கமாக வந்து என்னென்னா பூமி தன்னுடைய அச்சில் தான் சுழலுது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல வந்து என்னென்னா நிரூபிச்சிருந்தார். ஸோ அன்றைய தினத்தை வந்து நம்ம எர்த் ரொட்டேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். சரிங்களா? நினைவு கூர்றோம். அடுத்தது மெம்பா எஃபெக்ட். ஸோ மெம்பா எஃபெக்ட்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. மெம்பா எஃபெக்ட் அப்படின்றது என்னன்னா, அரிதிலும் அரிதான சில சமயங்களில் குளிர் நீரை விட வெப்ப நீர் மிக வேகமாக உறைஞ்சு போயிடும் அப்படின்றதான். சரிங்களா? ஸோ எப்படி அது ஆகுது அப்படின்றத Jawaharlal Nehru Centre for Advance Scientific ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை பயன்படுத்தி அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மெம்பா எஃபெக்ட்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம், அதுலேருந்து தான் கேட்பாங்க. அடுத்தது Tamil Nadu information commission expansion. Tamil Nadu அரசு ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநில தகவல் ஆணையர்களை நியமிக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு மாநில தகவல் தலைமை தகவல் ஆணையரும் ஐந்து மாநில தகவல் ஆணையர்களும் இருக்கிறாங்க. அதன்படி இப்போ வந்து புதிதாக சேர்க்கப்பட்டவர்களோடெல்லாம் சேர்த்து இப்போ நம்மக்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னா, ஒரு மாநில தலைமை தகவல் ஆணையர், ஒரு ஸ்டேட் சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனரும், எட்டு மாநில தகவல் ஆணையர்கள், எயிட் ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா பாலிட்டியில் நம்ம இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அட் ப்ரெசன்ட் நம்மக்கிட்ட எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு டேட்டா நீங்கள் எழுத கற்றுக்கணும். ஏன்னா புக்கில் அது பிரிண்ட் ஆன காலத்தில் என்ன இருந்துச்சோ அதுதான் இருக்கும். ஸோ அதனால் அதை வச்சு நீங்கள் இப்போ இருக்கிற அப்டேட்டட் டேட்டாவாக நீங்கள் எழுதுக்கணும். சரியா? அடுத்தது கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாட்டில் இருக்கக்கூடிய கல்பட்டா அப்படின்றது தான் வந்து என்னென்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபுல்லி பேப்பர்லெஸ் டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரியாக இருக்குது. சரிங்களா? ஸோ வயநாட்டு வயநாடு தான் கேரளாவில் கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு தான் கண்ட்ரியோட first fully paperless district judiciary. So இந்த பேப்பர் இது இதை வந்து என்னென்னா ஏஐ யூஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறாங்க. ஃபுல்லி டிஜிட்டலைஸ்டாக ஏஐ டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க. இதன் மூலமாக நீதித்துறையினுடைய திறன் செயல்திறனும் வெளிப்படைத்தன்மையும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து ஹெல்த் ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னா ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். இது எதுக்காக அப்படின்னா மான் கி பாத் நிகழ்ச்சியில் வந்து என்னன்னா பிரதமர் நம்மளுக்கு வந்து இந்த நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் வந்து மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னன்னா நம்மளுக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ் நிறைய இதுக்காக கொடுப்பாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ அந்த மருந்தை மீறி அந்த கிருமிகள் வந்து என்னன்னா செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அந்த மருந்தினுடைய செயல்திறன் குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட கிருமிகள் அதை எதிர்க்கக்கூடிய தன்மை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மருந்தெல்லாம் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாமல் போயிடும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம்தான். இதை நம்மளுக்கு மெயின்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸுன்றதை நம்ம டூக்கு அப்பியர் ஆகிறவங்களுக்கு ஒரு மெயின்ஸ் வீடியோவாகவே போட போகிறோம். ஸோ அதையும் பார்த்துட்டே இருங்க.
அடுத்தது ஒடிசா தான் வந்து என்னென்னா நாட்டிலேயே வந்து என்னென்னா க்ரானிக் கிட்னி டிசீஸ், நாட்பட்ட சிறுநீர நோ சிறுநீரக நோய் பதிவேட்டை வந்து என்னென்னா செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்கு. ஸோ இதன் மூலம் இதை வந்து நம்ம கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாலே கிட்னி ஃபெயிலியர்ஸ் எல்லாத்தையும் நம்ம குறைச்சிட முடியும். அதே போல் இந்த நாட்டிலேயே first first state in India அப்படின்ற மாதிரி எந்த டேட்டா வந்துச்சு அப்படின்னாலும் அதை பார்த்துக்கோங்க. அதுலேருந்து எக்ஸாமுக்கு கேட்கறதுக்கான சான்ஸு ரொம்ப அதிகம். அதே போல் இந்தியாவுடைய first bio happy district. Bio happy district அப்படின்னா என்னென்னா இந்த பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன், பல்லுயிர் பாதுகாப்பை மேம்படுத்துவதன் மூலம் மனிதனுக்கு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை இணக்கமாக இது ரெண்டையும் வந்து என்னென்னா ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கிராமங்கள் அப்படின்ற கான்செப்டை தான். இதை யார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லியிருந்தார், பயோ ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அருணாச்சல் பிரதேஷில் வந்து என்னென்னா கெயி பன்யூர் அப்படின்ற டிஸ்ட்ரிக்டை வந்து என்னென்னா ஃபர்ஸ்ட்டு பயோ ஹாப்பி டிஸ்ட்ரிக்டாக அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து கமர்ஷியல் பயோபிட்டுமின் ப்ரொடக்ஷன். சரிங்களா? ஸோ சாலை கட்டுமானத்திற்காக வணிக ரீதியாக பயோபிட்டுமின் தாரெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து உலகத்திலேயே உற்பத்தி கமர்ஷியலாக உற்பத்தி செஞ்ச முதல் நாடு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அறிவிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா economics and scheme related current அஃபேர்ஸில் first என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் ரூட் நெட்வொர்க். அதாவது இது எதுக்குன்னா இப்போது சைனாவுக்கெல்லாம் பார்த்தாங்க பார்த்தோம் அப்படின்னா வந்து என்னென்னா சில்க் ரூட்டுன்னு சொல்லுவோம். சரியா? அந்த மாதிரி கேரளாவுக்கும் பிற நாடுகளுக்கும் எதன் வழியாக ஒரு பெரிய உறவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பைஸ் ரூட். இதை வந்து என்னென்னா ஹெர்பல் ரூட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ பழைய காலத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் வந்து ஸ்பைசஸை தேடி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சோ அந்த ரூட்டை வச்சு இன்னைக்கு கேரளா வந்து அவங்களோட உறவு வச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து என்னென்னா பொருளாதார சந்தை விரிவாக்கம் இது எல்லாத்தையும் வந்து என்னென்னா மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஜிஐ டேக் அப்படின்றது வந்து என்னென்னா நகோரி அஸ்வகந்தா. அஸ்வகந்தா அப்படின்றது வந்து என்னென்னா நகௌரி அஸ்வகந்தா அப்படின்றது வறண்ட காலநிலையிலையும் மணல் நிறைந்த மண்ணிலையும் வளரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய இதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஆண்மை விருத்தி, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு, நல்ல தூக்கம் வருவதற்கு, இது எல்லாத்துக்கும் வந்து என்னென்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுர்வேதத்தில் ஒரு பொருளாக பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து இமேஜின் அப்படின்றது வந்து என்னென்னா தமிழ்நாடு அரசு கிட்ட தமிழ்நாடு அரசனுடைய கிட்டத்தட்ட வந்து என்னென்னா என்ன சொல்கிறது, குளோபல் டெக்னாலஜி அண்ட் இன்னோவேஷன். சரிங்களா? ஒரு உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பங்களும் கண்டுபிடிப்புகளையும் உருவாக்குறதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு மாநில மாநாட்டை வந்து ஒன்று நடத்துனாங்க ஊக்குவிக்கிறதுக்காக. அதன் பெயர் தான் வந்து என்னென்னா உமேஜின். சரிங்களா? ஸோ இதில் தான் வந்து என்னென்னா தமிழ்நாடு அரசு டீப் டெக் பாலிசி எல்லாத்தையுமே கூட அறி அறிவிச்சாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம அரசு வாட்ஸ் வாட்ஸ்அப் சேட்பாட். இது என்ன அப்படின்னா இதுவும் உமேஜின் மாநாட்டில் தான் அறிவிக்கப்பட்டுச்சு. ஸோ இதன் மூலமாக குடிமக்களுக்கு தேவையான சேவைகள் எல்லாத்தையுமே வந்து என்னென்னா வாட்ஸ்அப்லேயே இனி வந்து என்னென்னா தமிழக அரசு இனி அதன் சேவைகளை வழங்கும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு அரசு சேவைகளை வாட்ஸ்அப் மூலமாகவே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது social current affairs. Pankhudi portal அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஸோ இதை வந்து Ministry of Women and Child டெவலப்மெண்ட்டில் இதை வந்து லான்ச் பண்ணிடுறாங்க. அதாவது என்னென்னா, பெண்கள் குழந்தைகளுடைய நலன், பாதுகாப்பு, அவங்களுக்கான மறுவாழ்வு, அதே போல் பெண்களினுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய எம்பவர்மெண்ட்டு, இது எல்லாத்துக்காகவும் என்ஆர்ஐ வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அதுக்கப்புறமேட்டு என்ஜிஓஸு, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கோடிக்கு மேலே, ஒரு கோடிக்கு மேலே எல்லாம் சம்பாதிக்கிறவங்க அவங்களுடைய லாபத்திலிருந்து அவங்க வந்து என்னென்னா சர்டன் பர்சன்டேஜ் கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து என்னென்னா கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த எல்லா தளங்களையும் ஒரே இடங்களை இணைக்கக்கூடிய ஒரு ஒரு போர்ட்டல், ஒரு இணையதளம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பான்குடி போர்ட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியாவிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பான நகரம் அப்படின்னு எது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பெங்களூர். அடுத்தது பார்க்க போகிறது deep tech start up policy. Deep tech start up policy அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, artificial intelligence, semiconductors, biotechnology, space technology, அதுக்கப்புறமேட்டு க்ளீன் எனர்ஜி, தூய்மையான சக்தி, எரிசக்தி, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஃபீல்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா டீப் டெக் ஸ்டார்ட் அப் பாலிசின்னு சொல்லுவோம். ஸோ இதில் தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடியை வந்து என்னென்னா முதலீடு செஞ்சுருக்கு. இதன் மூலமாக இந்தந்த துறைகளில் குறைஞ்சது ஒரு நூறு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸையாக கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த கொள்கையினுடைய நோக்கம். அடுத்து vehicle to vehicle communication technology அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார தேசிய அளவில் வந்து என்னென்னா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஒன்றிய அரசு. இதன் மூலமாக என்ன அப்படின்னா, ஒரு வாகனமும் இன்னொரு மா வாகனமும் நேருக்கு நேர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ரெண்டு பேரும் ரெண்டும் நின்றும். ஸோ ஆக்சிடென்ட்ஸை இது வந்து என்னென்னா தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? குறிப்பாக டெல்லி போன்ற பனிக்காலங்கள்லாம் அங்கே ஏற்படக்கூடிய அந்த சாலை விபத்துகள் எல்லாத்தையும் இதன் மூலமாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஸ்வதேஷ் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த D R D O Defence Research Development Organisation ஒரு ஒரு கையில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு சிறிய கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக உப்பு நீரை நன்னீர் ஆக்கக்கூடியது ரொம்ப சாத்தியமாக இருக்குது. இதுக்காக ரொம்ப பெரிய மிஷினரிஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம கையில் ஒரு மிஷின் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கான குடிநீரை எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்து பேக்ஸ் சிலிக்கா அப்படின்றது என்னென்னா, இது அமெரிக்க அரசனுடைய ஒரு திட்டம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆற்றல் பாதுகாப்பு, அதுக்கப்புறமேட்டு முக்கியமான கனிமங்கள், அதுக்கப்புறமேட்டு செமிகண்டக் கண்டக்டர் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்க வந்து என்னென்னா ஒரு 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 நட்பு நாடுகளுக்குள்ள இதுக்கெல்லாம் வந்து என்னன்னா கோஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அமைப்புக்கு பேர் தான் வந்து என்னன்னா பேக்ஸெலிகா. ஸோ அதில் இந்தியாவும் வந்து என்னன்னா இணைஞ்சிருக்கு அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான இங்கிலீஷ் தமிழ் பிடிஎஃப் எல்லாமே நம்மளுடைய டெலகிராம் சேனலான Exams Meet இருக்கும். அங்கேயும் நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். Thank you.